ஆம் நேயர்களே, உங்களுக்கு தெரியும், கடந்த இந்த திட்வா பேரனர்த்தம் எல்லா சேவைகளையும் பாதித்திருந்தது. குறிப்பாக வீடுகள், கடைகள், நிறுவனங்கள், அது மட்டுமில்லாமல் பாடசாலைகளையும் கூட இந்த திட்வா பேரனர்த்தம் பாதித்திருந்தது. எனவே இந்த இன்றைய எங்களுடைய கள விஜயம் பாடசாலையை நோக்கியதாக அமைந்திருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், நாளை 16ஆம் தேதி பல பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த பாடசாலைகளில், அதாவது நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கும் பாடசாலைகளில் கம்பளை பிரதேசத்தில் எந்தெந்த பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுகின்றது என்ற விடயத்தையும் நாங்கள் இன்று இந்த கள விஜயத்தின் மூலமாக உங்களுக்கு அறிய தர இருக்கின்றோம். எனவே வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம். ஆம் நேயர்களே, எங்களுடைய பாடசாலை கள விஜயத்தில் முதன் முதலாக ஆண்டியா கடவத்தையில் அமைய பெற்றிருக்கும் அல் ஹிக்மா பாடசாலைக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய அதிபர் அவர்களும் எங்களோடு இருக்கின்றார். நாளைய தினம் குறிப்பாக 16ஆம் தேதி கம்பளை பிரதேசத்தில் பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்படுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிக்கான ஒரு பதிலை நாங்கள் அவரிடம் எதிர்பார்க்கின்றோம். சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம் சார், நாங்கள் ஏற்கனவே இந்த பாடசாலைக்கு வந்து எங்களுடைய பல விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். மிகவும் பரிச்சயமான ஒரு பாடசாலை. இது போன்ற ஒரு நிலையை நாங்கள் காணும் போது மிகவும் ஒரு மனவேதனை அடைகின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லுங்கள் சார், நாங்கள் நாளைய தினம் எங்களுடைய பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏதாவது காணப்படுகின்றதா?
இந்த மழை காரணமாக எமது பாடசாலையும் தாக்கத்துக்குட்பட்டது. மண் சரிவு, விசேடமாக மண் சரிவின் காரணமாக பாடசாலையை இப்பொழுது என்ன செய்வதென்று ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அந்த வகையில் நான் உயர் அதிகாரிகளுக்கு அறிவித்தேன். எனவே நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்பட உள்ள 16ஆம் தேதி பாடசாலை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியாத நிலை இருப்பதாக நான் அவர்களுக்கு அறிவித்தேன். எனவே நாங்கள் இப்பொழுது இருக்கும் நிலையில் ஓரிரு வகுப்புகளை தவிர முற்றாக முழுமையாக பாடசாலை ஆரம்பிக்கப்பட முடியாத நிலை இருக்கிறது.
ஆம் சார், அதாவது எந்தெந்த வகுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது எந்தெந்த கட்டிடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எங்களுக்கு கருத்துக்கள் கூற முடியுமா?
ஆம், அந்த வகையில எமது பாடசாலையில் கட்டிடங்கள் என்பது மிகவும் குறைவு. பழமையான கட்டிடங்கள் 6 இருக்கின்றன. அதில் ஒரு பிரதான மண்டபம் இருந்தது. அதனைத்தான் நாங்கள் உடைத்து அந்த இடத்திலே ஒரு புதிய கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கான ஏற்பாடுகள் அரசாங்கம் செய்து தந்தது கடந்த வருடம். அந்த கட்டிடமும் இன்னும் முழுமையடையாத நிலையா பெறாத நிலையில் தான் இந்த மண் சரிவு ஏற்பட்டதனால் அந்த வேலையும் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இருந்த கட்டிடங்கள் இருந்த வகுப்புகளில் ஒரு 4 வகுப்புக்கு முன்னால் உள்ள ஒரு கட்டிடம் அது மண் சரிவுக்குட்பட்டு பாதையும் முற்றாக அழிவுக்குட்பட்டுள்ளது. எனவே அந்த வகுப்புகளையும் ஆரம்பிக்கப்பட முடியாது. மேலே இருக்கின்ற கீழ்பிரிவு பிரைமரி கிளாஸும் ஏதோ ஒரு வகையில் ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. அதுவும் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்தில் இருப்பதனால் அங்கும் ஆரம்பிக்கப்பட முடியாத நிலை இருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் மேலே இருக்கின்ற ஒரு வகுப்பில் ரெண்டு வகுப்புகள் அல்லது ஒரு வகுப்பை ஆரம்பிக்க முடியுமா என நாளை தினம் நாங்கள் ஆசிரியர்களுடன் கலந்துரையாட உள்ளோம்.
ஆமா, அதே போன்று பலவிதமான சிவில் அமைப்புகள் உதவிகளை, அது குறிப்பாக துப்புரவு செய்யும் பணிகள், அது போன்று பாடசாலைகளை மீள இயங்க வைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அல் ஹிக்மா பாடசாலையை பொறுத்தவரையில் எந்தெந்த உதவிகள், அதாவது குறிப்பாக பாடசாலை இயங்குவதற்கான, இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறதா? அது எவ்வாறான உதவிகள் சார்?
ஆம், அது நல்ல ஒரு கேள்வி. இப்பொழுது வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த கட்டிடங்கள், வீடுகளை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அவ்வேளையில் அதே வகையான வேலைகள் எமது பாடசாலையில் இல்லை. ஏனென்றால் அந்த மண் சரிவுக்கு உட்பட்டதனால, அந்த மண் சரிவு நடைபெற்று ஆபத்தான நிலையில் இருப்பதனால கட்டிடங்கள் இன்னும் அந்த ஒரு கட்டிடத்துக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பிளவு வகையான ஒரு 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 பார பயங்கரம் இருக்கின்றது. இருந்தாலும் ஏனைய கட்டிடங்களுக்குள்ளால் மண் சரிவு வந்து கட்டிடங்கள் இடிந்து விழுந்த அந்த நிலை இல்லை. ஆனால் கட்டிடங்களுக்கு முன்னால் உள்ள பகுதிகள் மண் சரிவு தானே. அந்த வகையில் பெற்றார்களோ வேண வெளிவாரிய மனிதர்களோ வந்து இங்கு வேலை செய்து அதனை சீர் செய்ய முடியாது. அரசாங்கமும் ஏனைய நிறுவனங்களும் வந்து பார்த்து தான் அந்த விடயத்தை மேற்கொள்ள வேண்டும்.
ஆம், நன்றி சார். இவ்வளவு நேரமாக கம்பளை ஆண்டியா கலவத்தை அமைய பெற்றிருக்கும் அல் ஹிக்மா பாடசாலையின் அதிபர் நோமான் சார் அவர்கள் எங்களோடு தொடர்பில் இருந்தார். அவர் சொன்னது போன்று இந்த விடயங்களை யாருக்கு எத்தி வைக்கலாம் என்ற விடயத்தை நாங்கள் இந்த MI media மூலமாக உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே எங்களுடைய அடுத்த பாடசாலையை நோக்கிய கலை விஜயம் தற்போது நகர்கின்றது. ஆம், நாம் தற்போது கம்பளை ஜாஹிரா பாடசாலைக்கு வருகை தந்திருக்கின்றோம். நான் கற்ற பாடசாலை மிக பெரும் இடர்களை சந்தித்திருப்பதை பார்க்கும் போது உண்மையிலேயே மனவேதனை அளிக்கின்றது. தற்போது இந்த பாடசாலை எதிர்வரக்கூடிய 16ஆம் தேதி ஆரம்பிக்க கூடிய சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கிறதா என்பது பற்றி ஜாஹிரா கல்லூரியின் தற்போதைய அதிபர் அஃப்ஷான் சார் அவர்களுடன் நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டறிவோம்.
கம்பளை ஜாஹிரா கல்லூரியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 3500 பிள்ளைகள் கல்வி கற்கக்கூடிய ஒரு பாடசாலை. அதே நேரம் எங்களோட பாடசாலையில் இந்த அண்மையில் இருந்த அந்த அனர்த்தம் காரணமாக சில பகுதிகள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகப்பட்டிருக்குது. அதே நேரம் வந்து அதுல முக்கியமா எங்களோட water tanks, 5000 litres water tanks வந்து மூணும், அதே நேரம் 1000 litres, 2000 litres மாதிரியான வாட்டர் டேங்க்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் டேங்க் சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட 20,000 லிட்டர்ஸ் வந்து தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. அது சம்பூர்ணமா லேண்ட்ஸ்லைட்ஸ் காரணமாக அது டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குது. அப்ப அதே நேரம் சில வேற இடங்கள்லையும் வந்து லேண்ட்ஸ்லைட்ஸ் போய்த்திருக்குது. இதுதான் மெயினான அனர்த்தம். எங்களோட கம்பளை ஜாகிரா கல்லூரியை பொறுத்தவரையில இருக்கக்கூடிய ஒரு மெயினான அனர்த்தம் என்று சொல்லி சொல்லலாம். அதே நேரம் இந்த தண்ணீர் இல்லாதனால 16ஆம் தேதிக்கு பாடசாலை வந்து மீள ஆரம்பிக்கப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. அப்ப அந்த ஆரம்பிக்கிற நேரம் இந்த தண்ணீர் இல்லாதது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடர்பாடா இருக்குது. மேலதிகமா எங்களை வந்து இருந்த ஒரு டாய்லெட் ஸ்கீம் வந்து சம்பூர்ணமா லேண்ட்ஸ்லைட்ஸ் காரணமாக அது சம்பூர்ணமா டிஸ்ட்ராய் ஆகிருக்குது. மஹமூட் ஹால்ல, உங்களோட முன்னுக்கு விளங்கக்கூடிய இந்த மஹமூட் ஹால்லையும் வந்து சில கூரையில ஒரு பகுதி வந்து கலண்டு போய்த்திருக்குது அந்த புயல் காரணமாக. அதே மாதிரி இந்த மாதிரியான சில சின்ன சின்ன சரிவுகள் வந்து ஏற்பட்டிருக்குது. இதுகளை வந்து மீள் கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நிர்பந்தம் இருக்குது, தேவையும் இருக்குது. வழமையாக எங்களோட பாடசாலையில ஏதாவது தேவை ஒன்று ஏற்படுற சந்தர்ப்பத்துல முன்னாள் மாணவர்களும் அதே நேரம் வந்து பெற்றோர்களும் தான் எங்களுக்கு வந்து உதவுவாங்க. எந்த ஒரு தேவைக்கும் நாங்க கூப்பிடுவது வந்து அவங்கள தான். பாடசாலை அபிவிருத்தி சங்கம் இவங்களை தான் நாங்க கூப்பிடுவோம் வழமையாக. எந்த ஒரு தயக்கமும் இன்றி அவங்க அந்த உதவிகளை செய்வாங்க. எங்களோட பாடசாலையை முன்னேற்றுவதற்கான சம்பூர்ணமான ஒத்துழைப்பை அவங்க வழங்குவாங்க. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல எங்களை இருக்கக்கூடிய பெற்றோர்கள்ல அநேகமானவங்க வந்து இந்த அனர்த்தத்தினால பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க. அப்ப அவங்கள வந்து எந்த நிலையில நாங்க கூப்பிடுறதுன்னு சொன்னது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஆனாலும் பாடசாலைக்கு தேவையான இந்த தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சு தரக்கூடிய ஏதாவது ஒரு உதவி இருக்குமா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் 16ஆம் தேதிக்கு நாங்க அந்த பாடசாலையை தொடங்கி அந்த கல்வி நடவடிக்கைகளை வந்து முறையாகவும் அதே நேரம் ஒரு சேஃபான என்வாயன்மெண்ட்டோட கல்வி நடவடிக்கைகளை கொண்டு போறதுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆம் நேயர்களே, எங்களுடைய கள விஜயத்தில் கம்பளையில் அமையப்பெற்றிருக்கும் இன்னும் ஒரு பழமையான பாடசாலையான கம்பளை முஸ்லிம் மகா வித்தியாலயத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த பாடசாலையின் நிலையும் கூட அனர்த்தத்தினால் மிக வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே நீங்கள் காணக்கூடிய இந்த புத்தகங்கள், அதே போன்று பாடசாலையின் முக்கியமான ஆவணங்களும் கூட இங்கே போடப்பட்டிருக்கின்றது. இவைகள் உண்மையிலேயே எந்த விதமான ஒரு தேவைக்கு மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே நேயர்களே, நாங்கள் இந்த பாடசாலையிலே குறிப்பாக இங்கே அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகள் 2025 ஐந்தாம் ஆண்டுக்கான, உண்மையிலேயே சொல்ல போனால் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பிள்ளைகளுக்கான முக்கியமான ஆவணங்களும் கூட இங்கே பாவிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. கவலைக்குரிய விடயம், எங்களுடைய இந்த பாடசாலை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என்ற இந்த தகவலை நாங்கள் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய அதிபர் அவர்களையும் நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி செய்கின்றோம்.
எமது பாடசாலை இந்த வெள்ளப்பெருக்கினால் முழுமையாக சேதமடைந்திருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வீடியோவை கூட ஃபேஸ்புக்கில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த நிலையிலே எங்களுடைய பாடசாலையை மூன்று கட்டமாக, 3-4 கட்டமாக வெளியிலிருந்து வரக்கூடிய மக்களால் துப்புரவு செய்து தரப்பட்டிருக்கிறது. ஓரளவுக்கு இன்னுமே முழுமையாக சுத்தப்படுத்த முடியாத நிலையில் இருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதனை கல்வி காரியாலயம் என்னிடம் கேட்ட பொழுது கூட பகுதி அளவில் என்னால் ஆரம்பிக்க முடியுமே தவிர முழுமையாக ஆரம்ப பிரிவை தற்பொழுது ஆரம்பிக்க முடியாத நிலையில் இருப்பதை நான் அவர்களுக்கு அறிவித்திருக்கிறேன்.
ஆம், கம்பளை இன்டர்நேஷனல் ஸ்கூல் அல்லது கம்பளை சர்வதேச பாடசாலைக்கு நாங்கள் இப்போது கள விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பாடசாலையை பார்க்கும் போது எப்போது இந்த பாடசாலையை மீள ஆரம்பிக்கலாம் என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. உண்மையிலேயே இந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே கட்டிடங்களும் கூட பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பிள்ளைகள் கல்வி கற்கக்கூடிய மேசை, கதிரை போன்றவைகள் அனைத்துமே கூட பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையை நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே இந்த பாடசாலையின் துணை அதிபர் அவர்களை உங்களுடன் தொடர்பு படுத்தலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
But we are planning to open the school on 1st of January. This is a recent requirement by the government. But in the meantime, we are not going to open on the 1st. We have decided to open school on the 5th of January. Before that, we have to equip all the students' needs, especially the tables and desks. We hope the well-wishers, parents, and our dear brothers and sisters may come forward, help us find out some tables and chairs.
ஆம், தற்போது நாம் கம்பளையில் பிரதானமாக இயங்கிக் கொண்டிருக்கும் இன்னும் ஒரு சர்வதேச பாடசாலையான பென்ஹில் காலேஜுக்கு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் மூன்றாம் தவணை பரீட்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. என்றாலும் கூட இந்த பரீட்சையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இந்த தித்வா பேரனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பாடசாலையை நாங்கள் மீள ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எப்போது காணப்படும் என்பது தொடர்பாகவும் மேலதிக தகவல்கள், அதாவது இந்த பரீட்சைகள் இடம்பெறுமா அல்லது இந்த பாடசாலையை ஆரம்பிப்பதற்கான எவ்வாறான வேலையை செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கின்றன என்பது தொடர்பாகவும் எங்களுடைய பாடசாலையின் ஒரு முக்கியமான ஒரு பிரதிநிதி இல்ஹாம் சார் அவர்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம். இல்வான் சார், எங்களுக்கு சொல்லுங்க, உண்மையிலேயே இந்த பாடசாலையின் தேர்ட் டேர்ம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. என்றாலும் கூட அந்த தேர்ட் டேர்மையும் கூட சரியாக பூர்த்தி செய்யாத ஒரு அவல நிலை காணப்பட்டது.
இவ்வாறு இருக்கும் இந்த நிலையில பாடசாலையை மீள ஆரம்பிக்க முடியுமா, அல்லது இந்த பாடசாலையை ஆரம்பிப்பது என்றால் எவ்வாறான தேவைகள் தற்போது காணப்படுகின்றது என்பது தொடர்பாக எங்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
முதலாவது எங்களோட தேர்ட் டேர்ம் எக்ஸாம் சம்பந்தமா நாங்க 12ஆம் தேதி லீவ் முடிச்சு, இந்த 12ஆம் தேதி நான் 12ஆம் தேதி டிசம்பர் 12 லீவ் கொடுக்கிருந்தோம். நீ அதுக்கிடையில இந்த 27ஆம் தேதி நடந்தனால இடையில எக்ஸாம் நான் நிப்பாட்டிட்டு இப்போதைக்கு முடிவெடுத்திருக்கிறோம். இந்த இயரோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ப்ரொமோட் பண்றது நெக்ஸ்ட் இயருக்கு. எங்களோட ட்ரை வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு ஜனவரி 1 ஏதாவது ஸ்கூல் ஸ்டார்ட் பண்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ரெண்டு கேர்ள்ஸ் ஸ்கூல், பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது. இது எங்களோட பாய்ஸ் ஸ்கூல், எங்களோட மெயின் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்க குறைஞ்சது ஜனவரி 15th ஆவது ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி செய்றோம். ஆனா இப்போ உள்ள நிலைமையை பார்த்தேன்னு சொன்னா எங்களோட மூணு ஸ்டோரி ரெண்டு சைடு பில்டிங்கும் இந்த மூணு ஸ்டோரிலையும் தண்ணி வந்ததுனால எங்களுக்கு இப்ப நான் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ உள்ள நிலைமையில சரியா சொல்லிக் கொள்ள இயலாது. ஆனா எங்களோட பெற்றோர்கள் மிச்சம் பேர் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராகிறாங்க. நாங்க இந்த சேர் எங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும், எங்களோட ஸ்கூல் வந்து கொஞ்சம் இந்த பனி இருக்குது, அதாவது கிரவுண்ட் லெவல்ல இருந்து பேஸ்மெண்ட் லெவல்ல ரெண்டு சைட்லயும் இருக்குது. அதுல உள்ள சேர் எடுக்கிறது எங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்சா இருக்குது. அதை எடுத்துன்னு சொன்னா எங்களுக்கு பெற்றோர்கள் வந்து அவங்க இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யறேன்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. பேரண்ட்ஸை வந்து நான் இதை ஏனிய சுருக்கா ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எங்களோட டார்கெட் வந்து குறைஞ்சது ஜனவரி 15வது, 15 முந்தாவது இந்த ஸ்கூலை ஸ்டார்ட் பண்றது, பாய்ஸ் ஸ்கூல். எங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஏஜி ஆஃபீஸால தான் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இதுக்கு எங்களுக்கு தேவையான எஸ்டிமேட் பண்ண வாரேன்னு சொல்லி. எங்களுக்கு எல்லாமே டேமேஜ் ஆகி எங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம், எங்களோட ஃபர்னிச்சர்ஸ், எங்களோட கம்ப்யூட்டர்ஸ், எங்களோட லேப்டாப்ஸ், எங்களோட மெயின் ஆஃபீஸ்ல உள்ள எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. ஒன்றும் பாக்கி இல்லாத நிலைமையில இருக்குது. எங்களுக்கு வேற இந்த பிரைவேட் ஒரு ஸ்கூல்னால எங்களுக்கு கவர்மெண்ட் தான் உதவி செய்யறேன்னு சொல்லிக்கிறாங்க. இனி அப்படி செஞ்சான்னு சொன்னா எங்களுக்கு இது கொஞ்சம் அவசரமா ஸ்டார்ட் பண்ணது கூட, ஏன்னா எங்களுக்கு எல்லாம் எங்களோட ஃபர்னிச்சர்ஸ் கூட, எங்களோட ஸ்கூல் கிளாஸஸ்ல உள்ள ஃபர்னிச்சர்ஸ், டேபிள்ஸ், சேர்ஸ் எல்லாம் கூட வெள்ளத்துல அடிபட்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட எங்களோட கீழே தட்டுல இருந்து பார்த்தா 24 அடிக்கு, எங்களோட பேஸ்மெண்ட்ல இருந்து பார்த்தா 24 அடிக்கு தண்ணி வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் பாப்போம் என்ன செய்யறாங்க சொல்லி கவர்மெண்ட்.
ஆம் நேயர்களே, எங்களுடைய இன்றைய கள விஜயத்தின் போது தித்வா அனர்த்தத்தின் பிற்பாடு பாதிக்கப்பட்ட பாடசாலைகளின் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் அவதானித்திருந்தோம். ஒரு பாடசாலையை பார்த்துவிட்டு இன்னும் ஒரு பாடசாலையை பார்க்கும் போது அதன் நிலை அதையும் விடவும் மோசமாகத்தான் காணப்பட்டது. என்றாலும் கூட எதிர்வரக்கூடிய காலங்களில் இந்த பாடசாலைகள் எவ்வாறு ஆரம்பிக்கப்பட போகின்றது, இந்த பாடசாலைகளை மீள கட்டியெழுப்புவதற்கு எவ்வாறான தேவைகளை செய்ய வேண்டி இருக்கின்றது என்பதை இந்த சமூகத்துக்கு நாங்கள் சமூகமயப்படுத்தி இருந்தோம். ஏனென்றால் ஒரு சமூகத்தின் முதுகெலும்பு கல்வி என்று சொல்வார்கள். கம்பளையை பொறுத்தவரையில் பிரதான இந்த பாடசாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையிலே நாளைய தலைமுறையினை எவ்வாறு கட்டியெழுப்புவது என்ற கேள்விக்கு மிக பொருத்தமான பதிலை எங்களுடைய சமூகம் அளிக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றொரு வீடியோ பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாம் மஃபாஸ் முசமிலுடன் உங்கள் அன்பின் இஸ்ஸத் நிசார்.